தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். மாட்டினது சாட்டை துரைமுருகன் இல்ல, மாட்டினது ஆதன் மாதேஷ் தான் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு நேர்காணல் அமைஞ்சிருக்கு. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஆதன் தொலைக்காட்சியுடைய நெறியாளரான மாதேஷ் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனை ஒரு நேர்காணல் எடுத்திருக்காரு. இந்த நேர்காணல்ல யாருமே எதிர்பார்க்காத விதமாக சாட்டை துரைமுருகனிடம் நிறைய இடங்கள்ல மொக்கை வாங்குற மாதிரியான விஷயங்கள் தான் மாதேஷ்க்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்துலலாம் மாதேஷிடம் உண்மையிலேயே நீங்க என்ன விஜய் கட்சியா அப்படின்னும், விஜயை கலாய்ச்சா உங்களுக்கு ஏன் கோவம் வருது அப்படின்னு சாட்டை துரைமுருகன் கேள்வி எழுப்புவது பார்த்தீங்கன்னா பார்க்குற அனைவருக்குமே ரொம்பவே நகைச்சுவையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு வீடியோவுக்கு கீழே அதிகமாக வந்த கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, தம்பி மாதேஷிடம் சாட்டை துரைமுருகன் மாட்டல அப்படின்னும், துரைமுருகனிடம் தான் மாதேஷ் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு அனைவருமே ரொம்ப நகைச்சுவையாக இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. பத்திரிகையாளர் மாதேஷ் அவர்கள் எல்லா இடத்துலையுமே நடுநிலையாக காட்டிக்கொள்வதற்காக விஜய்க்கு ஆதரவாக ஒரு சில இடங்களில் பேசும்போது, ஆரம்ப காலத்தில் அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், அடுத்தபடியாக விஜய் இருக்காரு, அவரும் நடிகர் தானே அப்படின்னு சொல்லி இருந்த இடத்துல சாட்டை துரைமுருகன் ரொம்பவே கோபப்பட்டு, இப்படி சொல்றதற்கு உங்களுக்கு வாய் கூசலையா அப்படின்னும், இதுக்கு ஏதாவது பணம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பது பார்த்தீங்கன்னா முந்தைய காலத்தில் ஸ்டிங் ஆபரேஷன்ல மாதேஷ் மாட்டியிருந்த ஒரு விஷயம் தான் நம்ம அனைவருக்குமே ஞாபகம் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் விஜயுடைய எல்லா நகர்வுகளையுமே நாங்கள் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னும், விஜய் ஆரம்ப காலத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கலாய்க்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, புதிதாக ஒரு நபர் வராரு அப்படின்னா அவரை நம்ம ஊக்குவிக்கணும் அல்லது பொருட்படுத்தாம கடந்து செல்லணும். ஏன்னா ஆரம்பத்தில் ஒருவர் வரும்போதே அவரை நம்ம கலாய்ச்சிட்டோம் அப்படின்னா அவருக்கு உண்டான ஒரு மரியாதையே போயிடும் அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் ரொம்ப நாகரிகமான அரசியலை தான் விஜயிடம் முன் வச்சிருந்தார். ஆனால் அவர் எப்போ திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருந்தாரோ இதற்கு அடுத்தபடியாக தான் சீமான் அவர்கள் பல்வேறு இடங்களில் கொந்தளிக்கவே ஆரம்பிச்சிருந்தாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சாட்டை துரைமுருகன் பதிவு பண்ணியிருக்காரு. வீடியோடைய ஒரு பாதி கட்டத்துக்கு மேலே தான் மாதேஷும் சாட்டை துரைமுருகனோட சேர்ந்து விஜயை கலாய்க்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயமே தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருவருமே மாற்றி மாற்றி விஜயை போட்டு கலாய்ச்சிருந்தாங்க. ஒரு உச்சக்கட்ட நடிகராக இருக்கக்கூடிய விஜய் நடிப்புலேயே இருந்திருக்கலாம், அரசியலில் வந்து தேவையில்லாமல் ஒரு பேரை கெடுத்துட்டு போக போறாரு அப்படின்றதான் இந்த ஒரு விஷயத்துல இருந்து நம்ம அனைவருக்குமே தெரியக்கூடிய தகவலாக இருக்கு. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.